பழங்குடியினர் பள்ளிகளில் சதுரங்க கல்வியை அறிமுகப்படுத்துவது அறிவாற்றல் மேம்பாடு மற்றும் சமத்துவ கல்வி வளர்ச்சிக்கான மைல்கல்லாகும். திருமதி ஜி லட்சுமி பிரியா ஐஏஎஸ், அரசு செயலாளர், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை. உலகளாவிய கல்வி மற்றும் சதுரங்க கல்வியின் வரலாற்று சங்கமம், மெட்ராஸ் சென்னை கிறிஸ்தவ கல்லூரி. சர்வதேச சதுரங்க சம்மேளனத்தின் Chess in Education Commission, Madras கிறிஸ்தவ கல்லூரி மற்றும் இமானுவேல் செஸ் சென்டர் ஆகியவற்றின் இணைப்பில் Chess in Education Preparation of Teachers Course எனும் ஆசிரியர் தயாரிப்பு பாடநெறி எம்எம்ஐபி வளாகத்தில் உள்ள ப்ளூவெல் அரங்கில் முறையாக தொடங்கப்பட்டது. ஜனவரி இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி நான்கு வரை நடைபெறும் மூன்று நாள் சர்வதேச பயிற்சி நிகழ்ச்சியான இந்த நிகழ்ச்சியில் தமிழக அரசின் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் ஆசிரியர்களுக்கு சிறப்பு முக்கியத்துவம் வழங்கப்பட்டுள்ளது. மெட்ராஸ் கிறிஸ்தவ கல்லூரியின் முதல்வரும் செயலாளருமான டாக்டர் பி வில்சன் வரவேற்புரை நிகழ்த்தியதைத் தொடர்ந்து சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட விம் ரிட்டா அட்கின்ஸ், செயலாளர், FIDE Chess in Education Commission, கல்வி மற்றும் அறிவியல் அடிப்படைகளில் சதுரங்கம் ஒரு கட்டமைக்கப்பட்ட கல்வி கருவியாக இருந்து கல்வித்திறன், வாழ்க்கை திறன்கள் மற்றும் இருபத்தி ஓராம் நூற்றாண்டு திறன்களை மேம்படுத்துவதாக விளக்கினார். முதன்மை விருந்தினராக பங்கேற்ற திருமதி ஜி லட்சுமி பிரியா ஐஏஎஸ், அரசு செயலாளர், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, பழங்குடியினர் பள்ளிகளில் சதுரங்க கல்வியை அறிமுகப்படுத்துவது அறிவாற்றல் மேம்பாடு மற்றும் சமத்துவ கல்வி வளர்ச்சிக்கான முக்கியமான உத்தியாக அமையும் என வலியுறுத்தினார். பழங்குடியினர் நலத்துறையின் இயக்குநர் திரு எஸ் அண்ணாதுரை சிஎல்எஸ் தனது உரையில் எஃப்ஐடிஇ, சிஐஇ மற்றும் இம்மானுவேல் செஸ் சென்டருடன் இணைந்து அடித்தட்டு மட்டத்தில் சதுரங்க கல்வியை கொண்டு செல்லும் வாய்ப்பு கிடைத்ததற்கு துறை பெருமை கொள்கிறது என்றும், இதன் மூலம் பழங்குடி மற்றும் புறக்கணிக்கப்பட்ட சமூகங்களைச் சேர்ந்த குழந்தைகள் உலகளாவிய தரநிலைகளுடன் கூடிய கல்வி அனுபவத்தை பெற முடியும் என்றும் குறிப்பிட்டார். இந்த நிகழ்ச்சியின் அடையாள சிறப்பாக விம் ரிட்டா அட்கின்ஸ் அவர்கள் செஸ் இன் எஜுகேஷன் பாடநூலின் தமிழாக்க பதிப்பை ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை செயலாளரும் இயக்குநருக்கும் வழங்கி, சர்வதேச அங்கீகாரம் பெற்ற பாடத்திட்டம் உள்ளூர் மொழியில் வகுப்பறை பயன்பாட்டிற்கு ஏற்ப மாற்றப்பட்டதை சுட்டிக்காட்டினார். அதேபோல் ஆங்கில பதிப்பு மெட்ராஸ் கிறிஸ்தவ கல்லூரியின் முதல்வர் டாக்டர் பி வில்சனுக்கும் இமானுவேல் செஸ் சென்டருக்கும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் இறுதியில் F I D E C I E senior lead instructor, FIDE trainer மற்றும் கேண்டிடேட் மாஸ்டர் டாக்டர் எபினேசர் ஜோசப் அவர்கள் நன்றியுரை வழங்கினார்.
Uh, good morning to all.
இந்த நிகழ்ச்சி Emmanuel chess சென்டரின் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத் துறையின் கௌரவ இயக்குனர் திரு டேவிட் சந்திரன் அவர்களின் ஒருங்கிணைப்பில் சிறப்பாக நடைபெற்று, சர்வதேச தரநிலை, கல்வி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு மற்றும் நீடித்த சமூக தாக்கம் ஆகியவற்றின் அடையாளமாக அமைந்தது.
I thanks to uh, give the opportunity to.
Why chess is a great game, because there are many games we could play in our schools, and I'm sure you're already playing many games um, as with your students as, as teachers. Uh, but chess is a particularly wonderful game. Uh, it's got drama, it is very exciting. You can take turns by making surprising moves. Um, the third reason why chess is a great game is because it's uh, got clarity. Clarity is, um, is important if a game is played by humans, because we need to be able to visualize the moves, we need to be able to think ahead a little bit. If a game is not clear, it doesn't have clarity, uh, then it's very difficult to, to think about plans uh, in that game. So that's only really suitable for computers. But chess has great clarity. And it also is a fair game, it's decisive. So if you play it good
The chess in, this is the year of Chess in Education Commission for the World Chess Federation. So, just before this, one institute called her with three crore funding. Okay. And twenty people இருந்து வந்துட்டாங்க, twenty countries இருந்து. புரியுதா நான் சொல்றது என்ன? எந்த சொல்ல வரேன்னா, இந்த கான்செப்ட் வந்து it is another institute in Gujarat, P D P U, which is with the Prime Minister is very closely, they called and said, "We'll take care of everything, just bring her." I said, "Nothing doing. I've already promised Annadurai sir three years back that we will do this." When the Olympiad happened, Olympiad நடக்கும்போது அண்ணாதுரை சார் வந்து செஸ் இன் எஜுகேஷன் கமிஷனில் வந்து ரெண்டு ரெண்டு பேரோட உட்காந்து பேசி இந்த கான்செப்டை த்ரீ இயர்ஸ் முன்னாலேயே டிசைட் பண்ணிட்டோம். இது சமுதாயத்தை மாற்றக்கூடியவர்களுக்கு மாத்திரம். அசோசியேஷன் வந்து நிறைய கால்ஸ், அசோசியேஷன் வந்து நிறைய கால்ஸ், எவ்வளவு வேணாலும் காசு தரோம், எங்களுக்கு இந்த டைட்டில் வேணும். ஏன்னா இந்த டைட்டில் வந்து வேர்ல்ட் செஸ் ஃபெடரேஷன் வரும், இருபத்தஞ்சு பேருக்கு தான் வந்திருக்கு. Only twenty five people in India, not even twenty five people have been certified. எங்களுக்கு வேணும்னு கேட்குறாங்க. அசோசியேஷன் செக்ரட்டரிஸ் எல்லாரும் கேட்குறாங்க. இல்லை ஐயா, தயவு செய்து மன்னித்துக் கொள்ளுங்கள். இந்த மூன்று நாட்கள் எங்கள் தேசத்தை மாற்றுகிற, அமைதியாக ஸ்கூல்ல வேலை செய்கிற, அதுக்காக பாடுபடுகிற இந்த டிபார்ட்மெண்ட்டுக்காகவும் எங்களுடைய டீச்சர்ஸ்க்கு மாத்திரம்னு சொல்லிட்டோம். சரியா? அதில் விட்டு போன சில சீட்ஸ் மாத்திரம்தான் மற்றவங்களுக்கு கொடுத்தோம். ரைட்டா? We are also honored. Recently, the similar program was done in Women's Christian College. So we requested some people to come from Women's Christian College and the host organization. இங்கேயும் மாற்றம் உண்டாகும்படியாக எம்சிசி. அவ்வளோதான். வேறு யாருமே நாங்கள் இந்த இதுக்கு அலோவ் பண்ணலை. ஏன்னா இது restricted program. So that's the reason we will give the press release, but we don't want to have, because we wanted to have a three days here. The All India Chess Federation will call it Tamil Nadu Chess. We do not want her to be disturbed. She want her to concentrate on the three days here. At the end of it, we'll let the know, world know that it has happened here. Okay, thank you. So thank you, uh, Rita, for taking it. And it's a very costly uh, program, but she said, "I don't want anything. I will just come and do the course here."
Yeah.